Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் உயிர்ப்பிக்கப்படும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை. முன்னாள் எம்பிக்களுக்கு விதிக்கப்பட்டது தடை. ராஜபக்சக்களின் ஊழல் அடுத்த கட்ட நடவடிக்கையை ஆரம்பித்த அனுர அரசு. அமெரிக்க ஜனாதிபதியிடமிருந்து அனுரவுக்கு வந்த முக்கிய தகவல். வரி செலுத்தாதவர்களின் வங்கிக் கணக்கு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. காத்தான்குடியில் திடீர் பரிசோதனையில் இறங்கிய அதிகாரிகள். திருகோணமலையில் பௌத்த விகாரை மைதானத்தில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. கடந்த ஆட்சியின் மூன்று திட்டங்களை ரத்து செய்த அனுர அரசாங்கம். தொடர்வன விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கைகள் தொடர்பில் தேடி பார்க்க குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் முன்னாள் ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை தொடர்பிலும் விரைவாக தேடி பார்க்கப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்று வரும் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பிலே இதனை குறிப்பிட்டுள்ளார். சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் எந்த விடயமும் மூடி மறைக்கப்பட மாட்டாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை ஈஸ்டர் குண்டு தாக்குதல், ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை, ஊடகவியலாளர் பிரதீப் எக்னலிகொட படுகொலை உட்பட பல்வேறு படுகொலை சம்பவங்களின் முக்கிய சாட்சியொருவர் இலங்கை ஜனாதிபதியிடம் அடைக்கலம் கோரிய சம்பவம் நடைபெற்றுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற பல்வேறு மனித உரிமை மீறல் சம்பவங்களின் முக்கிய நேரடி சாட்சியான அவர் மீதான கொலை முயற்சிகள் நடைபெறுவதாக குற்றம் சுமத்திய அவர் இன்று ஊடகங்கள் முன்னிலையில் பகிரங்கமாக பல சம்பவங்களை வெளிப்படுத்தியிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஐந்து லட்சம் இலவச முத்திரைகளில் எஞ்சியவற்றை அருகிலுள்ள தபால் அலுவலகத்தில் அல்லது நாடாளுமன்றத்தில் ஒப்படைக்குமாறு தபால் திணைக்களம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை அடுத்து இம்முத்திரைகளை பயன்படுத்துவதற்கு தடை என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பயன்படுத்தப்படாத முத்திரைகளை நாடாளுமன்ற தபால் அலுவலகத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்குமாறு தபால் மா அதிபர் அறிவித்துள்ளார். குறித்த முத்திரைகளை செல்லுபடியற்றதாக கருதப்பட வேண்டும் என நாட்டிலுள்ள அனைத்து தபால் நிலையங்களுக்கும் தபால் மா அதிபர் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு வருடாந்தம் ரூபாய் ஐந்து லட்சம் பெறுமதியான முத்திரைகள் இலவசமாக வழங்கப்படும் என்பதோடு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் அனைத்து வசதிகளும் இல்லாமல் ஆக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கடந்த கால அரசாங்கங்களின் போது மேற்கொள்ளப்பட்ட அனைத்து ஊழல் மோசடிகள் தொடர்பிலான விசாரணைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் சர்ச்சைகளை ஏற்படுத்திய ராஜபக்சக்களுக்கு எதிரான அனைத்து ஊழல் மற்றும் மோசடி வழக்குகள் தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான விவரங்கள் இன்னும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். விசாரணைகளின் தீவிரம் தொடர்பாக மக்கள் மத்தியிலும் அதிக ஆர்வம் உள்ளது. இரண்டு வாரங்களாக இது தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. எதிரிகள் தற்போது கவலையில் உள்ளனர். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல், லசந்த விக்ரமதுங்க கொலை, தாஜுடீன் கொலை, எக்னலிகொட காணாமல் போன விடயம் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன. இலங்கையில் ஏற்பட்டுள்ள ஆட்சி மாற்றம் இரு நாடுகளுக்கும் இடையில் புதிய அத்தியாயம் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் அமெரிக்க ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். பிராந்தியத்திற்கு நன்மை பயக்கும் மற்றும் ஜனநாயக கொள்கைகளை பாதுகாக்கும் வகையில் இரண்டு நாடுகளும் இணைந்து செயற்பட தயார் என அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார வளர்ச்சி, பிராந்திய பாதுகாப்பு மற்றும் ஜனநாயக ஆளுகை ஆகிய பல துறைகளினூடாக நாட்டை அபிவிருத்தி செய்ய உதவ தயார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் சகல பிரஜைகளுக்கும் நிலையான, வளமான மற்றும் நியாயமான நாடொன்றை பற்றிய எதிர்பார்ப்பை அடைவதற்கும் அமெரிக்கா ஒத்துழைப்பு வழங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஜனநாயக ரீதியில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் எதிர்காலத்தை வடிவமைத்துக் கொள்வதற்காக இலங்கை மக்களின் அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுவதாக அமெரிக்க ஜனாதிபதி தனது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை இந்த ஆண்டு இறுதிக்குள் வசூலிக்க அதிகபட்ச நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், வரி செலுத்தாதவர்கள் இருந்தால் அவர்களின் வங்கிக் கணக்குகளை முடக்குவதுடன் சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் அதிகாரம் உள்ளது என உள்நாட்டு இறைவரி திணைக்கள பிரதி ஆணையாளர் நாயகம் N M N S P Dissanayake குறிப்பிட்டுள்ளார். ஆனால் வரி வசூலிக்க வரும் அதிகாரிகளின் அடையாளத்தை உறுதி செய்ய வேண்டும் என்றும், நிலுவைத் தொகையை காசோலையாகவோ பணமாகவோ வழங்க வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இன்று முதல் எங்கள் அதிகாரிகள் நிலுவையிலுள்ள வரிகளை வசூலிக்க வருவார்கள். அந்த அதிகாரிகள் யார் என்பதை கண்டறியவும் அவர்கள் எங்கள் துறையின் அடையாள அட்டையை அணிய வேண்டும். அவர்கள் ஒருபோதும் காசோலைகள் அல்லது பணம் அல்லது எதையும் ஏற்க மாட்டார்கள். இந்த ஆண்டு இறுதிக்குள் வசூலிக்க வேண்டிய வரிகள் நிலுவையில் இருந்தால் அவை அனைத்தையும் வசூலிக்க அதிகபட்ச நடவடிக்கை எடுக்கப்படும். சட்டத்தை கண்டிப்பாக பின்பற்றும் போது வங்கிக் கணக்குகளை தடை செய்யவும் சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் எங்களுக்கு அதிகாரம் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
காத்தான்குடியில் மூன்று டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ள நிலையில் அதிகாரிகள் சோதனையில் இறங்கியுள்ளனர். காத்தான்குடி பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி யு எல் நக்ருதீன் தெரிவித்துள்ளார். காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட புதிய காத்தான்குடி பதுரியா பகுதியில் பாரிய அளவில் டெங்கு பரவும் இடங்கள் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து பாரிய சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் எஸ் முரளீஸ்வரனின் பணிப்புரையின் கீழ் காத்தான்குடி பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி தலைமையில் மாவட்டத்தில் உள்ள பதினான்கு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலும் உள்ள பொது சுகாதார பரிசோதகர்கள் நாற்பது பேர் அழைக்கப்பட்டு சோதனை முன்னெடுக்கப்பட்டது. இருபது பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பிரதேசத்தில் உள்ள தொண்டர் நிறுவனங்கள், நகரசபை மற்றும் பொது நிறுவனங்களில் உதவியுடன் பாரிய பரிசோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இன்று காலை முதல் பகுதியில் உள்ள பல வீடுகளில் சோதனை நடவடிக்கைகள் இடம்பெற்று அதிகளவிலான வீடுகளில் டெங்கு குடம்பிகள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் சிவப்பு எச்சரிக்கை பிரசுரங்களும் ஒட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் பௌத்த மதஸ்தலம் ஒன்றின் மைதானத்தில் கொலை செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. திருகோணமலை நான்காம் கட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜயராம பௌத்த மதஸ்தலத்தின் மைதானத்தில் இன்று காலை குறித்த சடலம் உப்புவெளி காவல்துறையினரால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் திருகோணமலை சர்தராபுரத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதான அமரசிங்க ஆராய்ச்சி கே சுமித் என்பவர் என தெரிய வந்துள்ளது. சடலத்தை பரிசோதனை செய்த திருகோணமலை மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி இது கொலையாக இருக்கலாம் எனவும் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட மூன்று திட்டங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஆலோசகர்களின் சேவையை நிறுத்துவதற்கு ஜனாதிபதி அனுர தலைமையிலான அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தின் கீழ் வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களின் விவகாரங்களுக்கான அலுவலகம் நிறுவுவதற்கும் தேசிய மக்கள் பேரவை ஒன்றை நிறுவி விவசாயம் நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முந்தைய அரசாங்கம் இந்த முயற்சிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் அதிகாரிகள் மற்றும் ஆலோசகர்களை நியமித்தது. எனினும் இந்த அலுவலகங்கள் மற்றும் வேலை திட்டங்களின் எதிர்பார்க்கப்பட்ட செயற்பாடுகளை தற்போது சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கள் கையாளக்கூடிய நிலையில் உள்ளது. இதன் காரணமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சர்கள் அமைச்சரவைக்கு அறிவித்ததன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கு முன்னதான ஒப்பந்தங்களை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்துள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.